Hi friends, this is your Arul. Welcome back. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், நம்ம ரஞ்சிதா வந்துட்டு நாகுக்கிட்ட காசு கொடுத்து மல்லியை கடத்தி ஏதாவது பண்ணிட்டு இல்லை ஊரை விட்டு கூப்பிட்டு போயிடுன்னு சொல்லிட்டு 50,000 ரூபா கேஷ் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு நம்ம நாகுவும் போயிட்டாங்க. ஒரு வழியாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அடியாளுக்கு ஃபோன் பண்ணி வந்து மல்லியை கடத்திட்டு போயின்னு சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து அந்த அடியாளும் வந்துட்டான். வந்துட்டு பாபு வீட்டில் இல்லாத நேரத்தில், மல்லியோட அண்ணா பாபு அவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் மல்லியை வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. மல்லி வந்துட்டு முடியாது ஆ ஊன்னு கத்துறாங்க. ஆனால் கேட்கறதுக்கு யாரும் இல்லைங்க. ஏன்னா அவர் ரவுடி, அவன் வந்து கந்துவட்டி கந்தசாமி, அவங்ககிட்ட இல்லாத ஆளாக பணமாங்க. அதனால் என்ன பண்ணுறான், அடித்து இழுத்துட்டு போகிறான். ஒரு வழியாக அப்படியே வீட்டை விட்டு வெளியே வராங்க. நாகம் என்னடானா நீ போ போன்னு அமுச்சு விட்றான். கூட்டு போங்க ஐயா கூட்டு போங்க ஐயான்னு கதறான். நம்ம மல்லியோ விட்றா விட்றாங்கிறா. ஆனால் என்னங்க பண்ணுறது, காரில் தூக்கி போட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா, என்ன பண்ணுறது எது பண்ணுறது, காரில் உட்காந்துட்டு இருக்காங்க. நம்மளோட வில்லன் என்ன பண்ணுறான்னா, மயக்க மருந்து கச்சி வச்சுருந்தாங்க, அதை மூக்கில் போட்டு மயக்கடி வச்சிட்டான். மூக்கில் வச்சு அழுத்தின உடனே அவங்க மயங்கிட்டாங்க. மயங்கினதுக்கப்புறம் காரில் உட்கார வச்சுட்டு அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. கூடவே நம்ம நாகுவும் போகிறா. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா கோயிலுக்கு தாங்க. கோயிலுக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளானோட போயிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, நாளைக்கு வந்துட்டு பௌர்ணமியில் கல்யாணம் பண்ணக்கூடாது, அதுக்கு அடுத்த நாள் பௌர்ணமி பாண்டியம் அதுவும் கல்யாணம் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் முகூர்த்தத்தில் தான் பண்ணணும்னு நம்ம நாகு சொல்கிறதுனால நாகு பாதி வழியிலே இறக்கி விட்டு, நீ ஆட்டோவில் போ, நான் இவளை கூப்பிட்டு போயிட்டு என்னோட குடோனில் அடைச்சி வச்சிடுறேன், முகூர்த்த நாள் அப்போ சொல்கிறேன், நீ வா கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாகு பாதி வழியிலே இறக்கி விட்டு போகிறதுக்கு ரெடியாக வராங்க. ஆனால் நம்ம நாகுவோ இதில் கூட திருந்தாதுங்க. என்கிட்ட காசு இல்லைங்க ஐயா, நீங்கள் தானே ஏற்றிட்டு வந்தீங்க, கூட தானே வந்தேன், நான் எப்படி வீட்டுக்கு போவேன், பஸ் சார்ஜ் கூட காசு இல்லையா, எதனா கொடுத்துட்டு போன்னு கேட்குறா. பிச்சைக்கார பொழப்ப விடவே மாட்டா. இப்போ தான் 50,000 வாங்கிட்டு வந்தா, ஃப்ராடு, காசு இல்லைங்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, வில்ல இருந்து காசு எடுத்து கொடுக்குறான், 100 ரூபா எடுத்து கொடுக்குறான். இங்கிருந்து ஆட்டோவுக்கு 100 ரூபா பத்தாதுங்க ஐயா, ஒரு 500 ரூபாவது கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இந்தா புடி அப்படின்னு தூக்கி கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ட்ராவலிங் தாங்க. நேராக போயிட்டு குடோனுக்குள்ளே போயிட்டு மல்லியை கொண்டு போயிட்டு அடைச்சிடுறாங்க. கரெக்டாக மல்லியை கொண்டு போய் சேரில் வச்சு உட்கார வச்சு கட்டுறாங்க. கட்டினதும் மல்லி சுயநினைவுக்கு வரா. எனக்கு அந்த லாஜிக் தாங்க புரியல. இவ்வளோ நேரம் கண் முழிக்காத மல்லி சேரில் வச்சு கயிறு கட்டினதுக்கப்புறம் கண் முழிக்கிறாங்க. ஏங்க, ஒருவேளை கயிறு கட்டிட்டதுனால எழுந்து ஓட மாட்டாங்க, அதனால கண் முழிக்கிறாங்களா, இல்லை அந்த மருந்தோட பவர் அவ்வளோதானா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. கண் முழிக்கிறாங்க. முழிச்சு என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, இங்கே எதுக்கிட்ட அடைச்சி வச்சிருக்கீங்கன்னு கத்துறாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, நம்ம கந்து வட்டி கந்தாயுதம் கட்டி போட்டு வெளியே போயிட்டான். அங்கே யாருமே இல்லை, வெறும் டோர் தான் இருக்குது. செவத்துக்கிட்ட கத்தி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு மல்லி முழிக்கிறான். இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொடரும். இதோட கண்டினியூஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் பல்லையும் தட்டி விட்டு போங்க. பாய்.